தாயின் பேரன்புதான் தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை. எதுவும் எனக்கு இல்லை, என் மக்களின் நலனுக்குத்தான், எதிர்காலத்துக்குத்தான். அப்படிங்கும்போது இதை கடைபிடித்துத்தான் தீரணும். 60 கிலோ பயணிக்கணும், சட்டம் இருக்கும். இப்படி இருக்காது. இரு மருங்கும் வளைவு, அங்க பதாகை இருக்கும். 60 கிலோமீட்டர் வேகத்துல நீ செல்லணும். தமிழ் பிறகு சின்னதாக ஆங்கிலத்தில் ஓடிக்கிட்டே இருக்கும். 60 கிலோமீட்டருக்கு இங்க பாரு, மேலே கருவி, கீழே கருவி, இங்க கருவி, இங்க கருவி, இங்க வச்சிருவேன். நான் ஐ ஆம் the big pass. ஓட முடியாது, ஒழிய முடியாது. ஆல்வேஸ் I ஆம் வாட்சிங். அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். நீ அங்கே ஓடனேன்னு வச்சுக்க, இந்த சாலையில் நிற்கிற போக்குவரத்து காவலர்களை வெளியே எடுத்துருவேன். யாருமே சாலைகளை நிற்கக்கூடாது. குளிரூட்டப்பட்ட அறை, சாலையின் இரு ஓரம், இங்கே ஒரு ஓரம், அங்கே ஒரு ஓரம், கண்ணாடி அறை அப்படி வச்சிருவேன். எல்லாம் தெரியும், எல்லாம் கண்காணிப்பு கருவி இங்கே எல்லாம் கணிப்பொறியில் ஓடிக்கிட்டே இருக்கும். எல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துப்பாங்க. ஒருத்தர் வேகமாக போனோன்னே கெங் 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 கெங்னு அடிச்சிருவார். அடித்தோடனே இங்கே வந்துடும் வண்டி என்ன என்ன பதிவு எல்லாம் இங்கே வந்துடும். வந்தோடனே இங்கே தப்பிச்சிருப்பான். அடுத்த குறுக்க வந்து கட்டை நிற்கும். நீங்கள் தானே இந்த இடத்துல ரொம்ப வேகமாக வந்திருக்கீங்க. இல்லையே இல்லையே, இங்கே வாங்க, இது நீங்கள் தானே? அந்த படத்தை காட்டணும். ஆமாம், நீ வேகமாக வந்ததுக்கு 1000, நீ பொய் சொன்னில இல்லைன்னு அதுக்கு ஒரு 1000, 2000 கட்டிட்டு போ. சிங்கப்பூர் வந்து 12 தவறுகளை பொறுக்குது. நான் என்ன பண்ணுவேன், அதே 12 தவறு, 12 தவறுகளை பொறுப்பேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், ஓட்டுநர் உரிமையை நான் வாங்கி வச்சுப்பேன். வீட்டில் வண்டி வச்சு தினம் தொடச்சி பூஜை பண்ணிக்கிட்டு போயிட்டு வாங்க, முடிச்சிருவேன். இந்த பயம் இல்லைன்னா நீ இருந்து இந்த நாடு நாடாகாது. தலைவர் சொல்றார்ல, மரண பயம் ஒன்றுதான் மானுட சமூகத்தை ஒழுங்குபடுத்துங்கிற. செத்துருவோம்னு பயம் ஒன்று தாண்டா ஒழுக்கான போய்க்கும். இல்லைன்னா எம்ப ஆடுவான், ரொம்ப ஆடுவான், என்ன பண்ணி போயிடுவாங்கம்மா. அப்ப என்ன பண்ணலாம்? ஒரு தோட்டா ஒரு டாட்டா, ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க அப்படிலாம் செய்ய மாட்டாங்க தம்பி. இவங்களுக்கு நம்ம உணர்வை பற்றியோ உரிமையை பற்றியோ உடமை பற்றியோ கவலையே கிடையாது. இவனுக்கு நம்ம ஒரு ஓட்டு, that's all. நம்ம ஒரு ஓட்டு, அவ்வளவுதான். வாக்கு இல்லை என்றால் நம்ம வாழ்க்கையை பற்றி இவன் கவலையே பட மாட்டான். பட்டதில்லையே. என் தங்கச்சி சொராபர் Kaliammal 25 மீனவனை 26 மீனவனை கைது பண்ணிட்டான். உனக்கு மீனவன் உலக மானுடர்களின் உணவு தேவையில் 33 விழுக்காட்டை நிறைவு செய்வது மீன். அந்த மீனை பிடித்து உனக்கு தருபவன் மீனவன். அவன் இல்லைன்னா என்ன நீ? 33 விழுக்காடு உணவு தேவையை நிறைவு செய்வது மீன். ஏன் வரப்பட மாட்டான்? அதிகாரத்தில் இப்ப கூட மீன் சாப்பிட மாட்டான். வந்தா வெங்காயமே நான் சாப்பிட்றதில்ல, வெங்காயம் விளையாடுனா எனக்கு என்னன்ட்டானே. நான் கேட்டேன், நீ மாட்டுக்கறியோட திங்கிறதுல நான் சாப்பிட்டா உனக்கு என்ன வலிக்குதுன்னு கேட்டேன். நீ அதை இது மாதிரி விட்டு போக வேண்டியதானே.
நீ என்ன நினைக்கிற? விக்கிரவாண்டியில் இருக்க வேளாண்குடி மக்கள் அது மீனவன் பிரச்சனை. மீனவன் நினைக்கிறான் அது விவசாயி பிரச்சனை. நீ நினைக்கிற அவன் தானி ஓட்டுறவன் பிரச்சனை. நீ நினைக்கிற அது மாணவன் பிரச்சனை. அவன் என்ன நினைக்கிறான் அது மருத்துவர் பிரச்சனை. மருத்துவர் அது ஆசிரியர் பிரச்சனை. ஆசிரியர் போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை. இது எல்லாம் அவரவர் பிரச்சனை. நாம் தமிழர் கட்சிக்கு இது எங்கள் பிரச்சனை, என் இனத்தின் பிரச்சனை. படையாட்சிக்கு அடி விழுந்தால் பறையருக்கு வலிக்காது, பறையருக்கு விழுந்தால் படையாட்சிக்கு வலிக்காது, தேவருக்கு விழுந்தால் தேவேந்தருக்கு வலிக்காது, கோணாருக்கு விழுந்தால் நாடாருக்கு வலிக்காது, நாடார் முதுகில் அடி விழுந்தால் உடையாருக்கு வலிக்காது, பிள்ளை முதுகில் அடி விழுந்தால் முதலிக்கு வலிக்காது. ஆனால் இந்துக்கு அடி விழுந்தால் இஸ்லாமியங்களுக்கு வலிக்காது, இஸ்லாமியர்களுக்கு இந்துக்கு வலிக்காது. இதில் யார் முதுகில் அடி விழுந்தாலும் தமிழ் தேசிய இன பிள்ளைகளுக்கு வலிக்கணும். அவன் தான் தான் இனம் மான உணர்வு கொண்ட தமிழ் பிள்ளை. அது இல்லைன்னா நீ வெல்வது கடினம். உனக்கு அரசியலும் இல்லை, அதிகாரம் இல்லை. உதயநிதிட்ட கொடுப்ப, அப்புறம் இன்பநிதிட்ட கொடுப்ப, நீ சுடுகாட்டில் போய் கள்ளச்சாராயம் குடித்து படுப்ப. வேணா இன்னைக்கு 10 லட்சம், அவங்க அப்பா 10 லட்சம் கொடுத்தனால அவர் கொஞ்சம் விலை விற்று 20 கொடுக்கலாம், 20 கொடுக்கலாம். இந்த நிலையை மாற்றணும். அதுதான் நம்ம அரசியல் மாறுதல்னு சொல்றது. இதுதான் செய்தி அரசியல் இல்லாத செயல் அரசியல், சேவை அரசியலுக்கு போவதுதான் இங்கே. அதுதான் முக்கியம். அந்த அரசியலை கட்டமைக்கத்தான் உங்கள் பிள்ளைகள் இவ்வளவு பாடுபடுறோம். இவர்கள் இந்த நிலத்தில் இருக்கிற அரசியலுக்கு எங்களுக்கும் 5000 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கு, தூரம் இருக்கு. இதுக்கு எல்லையிலே நாங்க வரல, நாங்க இவர்களை வீழ்த்த வரல, தோற்கடிக்க வரல, நாங்க வெல்ல வந்திருக்கோம். நாங்க வெல்லணும், வெல்லணும். நாங்கள் வெல்வது ஒன்றுதான், இந்த தமிழ் தேசிய இன மக்களுக்கான உரிமை பெற்றுக் கொடுக்கும், உடைமையை பெற்றுக் கொடுக்கும். பாரு, சொந்த பட்டா நிலத்துல வீடு கட்டியிருக்கான். அதை இடிக்க காவலர்களோட வந்ததுனால ஒரு இளைஞன் தீ குளிச்சு செத்து போயிட்டான். பாரு, இன்னைக்கு வலைவெளியில அதுதான். எதை பற்றியுமே கவலை கிடையாது இவர்களுக்கு, கவலைப்பட மாட்டார்கள். ஏன்? வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கை பெற்றுவிட முடியும் என்கிற நிலை இருக்கிற வரை செயல் அரசியல், சேவை அரசியல் கேள்விக்குறிதான். என்ன காசு கொடுத்தாலும் வாங்கி கொண்டு அவர்கள் விரும்பியவர்களுக்குத்தான் வாக்கு செலுத்துவார்கள். காசை வாங்கினாலும் பிடிக்கவில்லை என்றால் தோக்கடிப்பார்கள் என்ற அச்சம் வரும்போதுதான் நல்ல அரசியல் பிறக்கும். நீ ஏன் ரொம்ப தூரம் போற? அருகில் இருக்கிற கேரளா தானே, இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தானே, போய் பாரு, வாக்குக்கு காசு கொடுக்கிற முறை இருக்கான்னு பாரு. இருக்கா? ஒரு பிளாஸ்டிக் தாள், ஒரு பாலித்தீன் பேப்பர், ஒரு பிளாஸ்டிக் குடம், ஒரு சீம கருவேல மரம் செடி காட்டு, ஒரு படம் எடுத்துட்டு வந்து என்கிட்ட காட்டு, நான் பேசுறதை நிறுத்திறேன், காட்டு.
அவர்களால் அவர்கள் நிலத்தை பாதுகாக்க முடிகிறது. ஆனால் அவருடைய மருத்துவ கழிவை, ஆடு மாட்டு கழிவை, மற்ற கழிவுகளை எல்லாம் அவர் மாநிலத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்து கொட்டுகிறார்கள். தமிழ்நாடை அவர்களின் குப்பை மேடாக ஆக்குகிறார்கள். இங்கே ஆளுகிறவர்கள் அதை தடுக்க முடியாது. ஏன்? அவர்களுக்கு அக்கறை கிடையாது. அவருக்கு தெரியாதா கேரள கழிவு இங்கே கொட்டுறான்ட்டு? தெரியாதா? தெரியும். நாடு எப்படி போனா என்ன? பள்ளிக்கரணை இயற்கையின் சதுப்பு நில ஏரியை, அரும்பெரும் குடையை குப்பை மேடாக மாற்றியவர்கள்ட்ட போய் இதையெல்லாம் பேசி என்ன பயன் இருக்கு? ஆர்கே நகர்ல, எழில் நகர்ல 100 ஏக்கரில் பாலித்தீன் பிளாஸ்டிக் குப்பைகளை கொட்டுகிற குப்பை மேடை உருவாக்கியவர்கள் 100 ஏக்கரில் ஏரி வெட்டி இருந்தால் சென்னை பெருநகரின் நீர் பஞ்சம் குறைஞ்சிருக்கும். கூவத்தை சுத்தம் பண்ணுவேன்னு தேர்தல் நேரத்தில் சொல்லிட்டு பல ஆயிரம் கோடி ஒதுக்கிட்டு ஏன் நீங்க சுத்தம் பண்ணல, அங்க முதல்ல கிடக்குன்னு சொல்லிட்டு வெளியில வந்த பெருமகன் தான். நாம வளரணும். அவன் குள்ளமாக வேண்டும் என்று நீ போராடாதே, நீ வளர வேண்டும், உயரமாக வேண்டும் என்று போராடு. அதான் இருக்கிற கோட்பாடு. நேர்மையான சிந்தனை, நேர்மையான எண்ணம் இரு மடங்கு வலிமையை தரும் என்கிறார்கள். நீ அதை உன் எண்ணத்தில் வளர்த்து கொண்டு நாம் வெல்ல வேண்டும். அதை தவிர இந்த இனம் வாழ்வதற்கு எழுவதற்கு வாய்ப்பே கிடையாது. உன் மொழி மீட்சியுற, உன் இனம் எழுச்சியுற, உனக்கு அரசியல் அதிகாரம் வர, அதை வைத்து உன் நில வளத்தை, நீர் வளத்தை, காட்டு வளத்தை, கனிம வளத்தை, மண் வளத்தை, மலை வளத்தை பாதுகாக்க இருக்கிற ஒரே வழி நீ வெல்வதுதான். அதிகாரத்தை பிடி, அதற்கு பிறகு அடி. அதுவரை பொறுமையை கடைப்பிடி, வேற வழி கிடையாது. பொறுமை, பொறுமை என்கிற மரத்தின் வேர் எப்போதும் கசப்பாக இருக்கும். அந்த மரத்தின் கனி அருமையாக, மிகச் சுவையாக, தித்திப்பாக இருக்கும் என்கிறார் தலைவர். அதை கற்றுக்கொண்டு என் அன்பு பிள்ளைகள், இந்த களத்தில் இன்னும் சரியாக 3-4 நாட்கள் தான், 3-4 நாட்கள் தான். எதை பத்தியும் கவலைப்படாத. உறுதியாக நாம் வெல்ல போறோம். ஒரு நாள் வெல்ல போறோம். இந்த உலகம் நம்மை திரும்பி பார்க்க போகிறது. ஆக சிறந்த ஆட்சியை, நம் முன்னவர்கள் கனவு கண்ட ஆட்சியை தமிழர் தாய் நிலத்தில் நாம் நிறுவப் போகிறோம். அதை உறுதியாக நீங்கள் நம்புங்கள், நம்புங்கள். களத்திலே களத்திலே நில்லுங்கள், வெல்லுங்கள், உலகத்திற்கு உறக்கச் சொல்லுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும். இந்த கோட்பாட்டை ஒவ்வொரு நாளும் உச்சரியுங்கள். களத்திலே நிற்கிற நம்முயிர் தங்கை, நம் அருமை தங்கை அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் அன்பு சொந்தங்கள் எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, உழைக்கும் மக்களின் வெற்றி, பாட்டாளி மக்களின் வெற்றி, அடித்தளத்தில் ஆழ்த்தி வைக்கப்பட்டிருக்கிற அடிமை தமிழ் சமூகத்தின் விடுதலைக்கான வெற்றி என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.